இந்தியா மலேசியா இடையே 11 ஒப்பந்தங்கள். உள்ளூர் கரன்சியில் வர்த்தகத்தை ஊக்குவிக்க முடிவு. இந்தியா மலேசியா இடையே பல்வேறு துறைகளில் இரு தரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த 11 ஒப்பந்தங்கள் கையொப்பமாகின. வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் உள்ளூர் கரன்சி ரூபாய், ரிங்கிட் பயன்பாட்டை ஊக்குவிக்க இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அந்நாட்டு பிரதமர் அன்வர் இப்ராஹிம் இடையே ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இருதரப்பு உயர்நிலை பேச்சுவார்த்தையில் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டது. வர்த்தகம், முதலீடு, நவீன தொழில்நுட்பங்கள், செமிகண்டக்டர் போன்ற முன்னுரிமை துறைகளில் இருதரப்பு உறவை விரிவுபடுத்த ஒப்புக்கொள்ளப்பட்டது. 2 நாள் அரசுமுறை பயணமாக மலேசியாவுக்கு சனிக்கிழமை வந்த பிரதமர் மோடி தலைநகர் கோலாலம்பூரில் பிரதமர் அன்வர் இப்ராஹிமை ஞாயிற்றுக்கிழமை சந்தித்து பேசினார். அப்போது பாதுகாப்பு, கடல்சார் ஒத்துழைப்பு, வர்த்தகம், முதலீடு, எண்ம பொருளாதாரம், அறிவியல் தொழில்நுட்பம், எரிசக்தி, வேளாண்மை, சுகாதாரம், கல்வி, கலாச்சாரம், சுற்றுலா, இருதரப்பு மக்கள் ரீதியான தொடர்புகள் உள்பட பல்வேறு துறைகளில் பரஸ்பர ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் இருவரும் விரிவாக ஆலோசித்தனர். இருதரப்பு நலன் சார்ந்த பிராந்திய, சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. 11 ஒப்பந்தங்கள் கையொப்பம். எல்லை தாண்டிய பண பரிவர்த்தனைகளுக்காக இந்திய தேசிய பணம் செலுத்துகை ஆணையம் NIPL, மலேசியாவின் பேநெட் தளம் இடையிலான ஒப்பந்தம் கையொப்பமானது. இதன் மூலம் மலேசியாவில் இந்தியர்கள் UPI சேவையை பயன்படுத்த முடியும். செமிகண்டக்டர் துறையில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல், பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை, ஊழல் தடுப்பு, சர்வதேச புலிகள் கூட்டமைப்பு, தொழில்முறை கல்வி மற்றும் பயிற்சி, சுகாதாரம், மருந்துகள் உட்பட பல்வேறு துறைகளில் இரு தரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் மொத்தம் 11 ஒப்பந்தங்கள் கையொப்பமாகின. இந்தியா மலேசியா உறவு சிறப்புமிக்கது. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இரு பிரதமர்களும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தனர். அப்போது வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் உள்ளூர் கரன்சியை பயன்பாட்டை ஊக்குவிக்கும் முயற்சிகளை இருவரும் வெகுவாக வரவேற்றனர். பிரதமர் மோடி கூறியதாவது: இந்தியா மலேசியா இடையிலான உறவு சிறப்புமிக்கது. கடல்சார் அண்டை நாடுகள் என்ற முறையில் பல நூற்றாண்டுகளாக ஆழமான இணக்கமான நல்லுறவை கொண்டுள்ளோம். மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் மையம். மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் மையம். இந்திய மலேசிய பிரதமர்கள் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கோலாலம்பூரில் உள்ள புகழ்பெற்ற மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் மையம் அமைக்கப்படும். மலேசியாவில் புதிய துணை தூதரகம் திறக்கப்படும். இந்தியாவில் கல்வி பயிலும் மலேசிய மாணவர்களுக்கு திருவள்ளுவர் பெயரில் உதவித்தொகை வழங்கப்படும் ஆகிய முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன.
இந்திய பசிபிக் பிராந்தியம் உலக வளர்ச்சிக்கான உந்து சக்தியாக உருவெடுத்து வருகிறது. ஆசியான் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் கூட்டமைப்பு நாடுகளுடன் இணைந்து இந்த பிராந்தியத்தின் மேம்பாடு, அமைதி, ஸ்திரத்தன்மைக்கு இந்தியா உறுதி பூண்டுள்ளது. மலேசியா போன்ற நட்பு நாடுகளின் ஆதரவுடன் ஆசியான் நாடுகள் உடனான உறவை இந்தியா விரிவாக்கம், இந்திய ஆசியன் வர்த்தக ஒப்பந்த மறுஆய்வு விரைந்து நிறைவு செய்ய நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம். பயங்கரவாத எதிர்ப்பில் சமரசம் கூடாது. உலகளாவிய நிலையற்ற தன்மைக்கு இடையே இந்தியா மலேசியா இடையே நட்புறவு வளர்ந்து இரு நாடுகளுக்கும் முக்கியமானது. வியூக நம்பிக்கையின் வாயிலாக பொருளாதார முன்னேற்றத்திற்கு நாங்கள் வழிகோலியுள்ளோம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், செமிகண்டக்டர் துறைகளுடன் சுகாதாரம், உணவு பாதுகாப்பிலும் கூட்டாண்மையை வலுப்படுத்த வேண்டும். பயங்கரவாத எதிர்ப்பு, உளவு தகவல்கள் பகிர்வு, கடல்சார் ஒத்துழைப்பு மேலும் விரிவாக்க வேண்டும். பயங்கரவாத எதிர்ப்பில் சமரசமோ இரட்டை நிலைப்பாடோ கூடாது. இன்றைய சவால்களுக்கு தீர்வளிக்கும் வகையில் உலகளாவிய அமைப்புகளில் சீர்திருத்தம் அவசியம் என்றார் பிரதமர் மோடி. சர்வதேச பொருளாதாரம், வர்த்தக அரங்கில் இந்தியாவின் எழுச்சி அற்புதமானது என்று பிரதமர் அன்வர் இப்ராஹிம் புகழாரம் சூட்டினார். இந்தியாவுக்கு ஆதரவு. பிரதமர் பயணத்தின் நிறைவாக வெளியிடப்பட்ட இரு நாடுகளின் கூட்டறிக்கையில் அனைத்து வடிவிலான பயங்கரவாதத்துக்கும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. பயங்கரவாத எதிர்ப்பில் நவீன தொழில்நுட்பங்கள் உட்பட பன்முக ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதும் உறுதியேற்கப்பட்டது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக மலேசியா ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.